தமிழ் தாத்தாவுடைய அந்த நினைவு மஞ்சரியிலிருந்து அவருடைய அனுபவ கதையை சொல்றேன்னு சொன்னேன் இல்லையா? அதுல இருந்து நான் ஒண்ணு கத்துக்கிட்டேன். என்னன்னு கேட்டா, அந்த நினைவு மஞ்சரியில ஒரு வார்த்தை வந்திருந்தது, அபிதான சிந்தாமணி அப்படிங்கிற நூல் வந்து ஒரு அற்புதமான பொக்கிஷம். நமக்கு தெரியாத பல விஷயங்கள், கதைகள், ஒரு பெயருக்கு அர்த்தம், இது எல்லாமே இந்த அபிதான சிந்தாமணி என்பது ஒரு அற்புதமான ஒரு நூல் அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருப்பார். பல வருடங்களுக்கு பிறகு நான் அந்த புத்தக கண்காட்சியில போய் தேடி எடுத்து இந்த அபிதான சிந்தாமணியை வாங்கி வச்சிருக்கேன். இப்ப நீங்க யாராவது ருக்மாங்கதன்னா யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா உடனேவே அதுல ரூல போய் பார்த்தேன்னா அந்த ருக்மாங்கதன் வரலாறு வரும், ருக்மிணி வரலாறு வரும். இந்த புத்தகம் எல்லாருடைய வீட்லயும், அதாவது தமிழ் விரும்பிகள் பல கதைகள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்காக இந்த வார்த்தையை போட்டு வைக்கிறேன். புத்தக கண்காட்சி நடக்கிற பொழுது நீங்க எது வேணா வாங்குங்க, ஆனா ஒரு அபிதான சிந்தாமணிங்கிறது ஒரு அற்புதமான நூல் வச்சுக்கணும்.